கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இல்லையா? சரி. அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் கடவுளின் கிருபையால் குறைந்த அளவு கொண்டு வந்திருந்த ஒரு உணவு அல்லது தன்னிடமிருந்த குறைந்த அளவு உணவை மற்றவர்களுக்காக கொடுப்பதற்காக கொடுத்த போது அது மிகுந்த அளவு, பெரிய அளவில் பலுகி பெருகி எல்லோரது தேவையும் பூர்த்தி செய்து மிகுதியாக மீதமாக இருந்தது என்று நாம் பார்க்கின்றோம். நாம் கொடுக்க முன்வருகின்ற பொழுது கடவுள் அதை பல மடங்காக நமக்கு திருப்பி தருவார். கடவுள் நமக்கு அதை அதை பல மடமாக பல மடங்காக திருப்பி தருவார். ஏழைகளுக்கு இறங்குகிறவர் கடவுளுக்கே கடன் கொடுக்கின்றார் என்று நாம் சீராக்கி ஞான நூலில் பார்க்கின்றோம். இன்னும் சீராக்கி ஞான நூல் ஏழாவது பிரிவு முப்பத்தி மூன்றாவது இறைவாக்கு இவ்வாறாக சொல்கிறது: ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு, இதனால் இறை ஆசி முழுமையாக உனக்கு கிடைக்கும் என்று. ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு, இதனால் இறை ஆசி முழுமையாக உனக்கு கிடைக்கும் என்று. இன்றைக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா எங்க போய் செய்வீங்க? எங்க போய் செய்வீங்க? ம்? இன்னைக்கு எங்க போய் செய்வீங்க? அமைதியா இருந்தா அப்படி. எங்க? ஆசிரமம். ஆசிரமத்துக்கு போய் எப்பாவது போயிருக்கீங்களா? இல்லை, போனது இல்லை. ம்? இப்போ வளரக்கூடிய பிள்ளைகள், இருபது வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள் ஆசிரமத்துக்கு ஏதாவது போயிருக்கீங்களா? ஏழைகளுக்கு உதவி செய்யணும் இல்லை. ஆனால் கேள்விப்பட்டிருக்கீங்க, அப்படிதானே? அப்போ பாருங்க, இருபது வயசாயிடுச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு. அந்த பிள்ளைங்க பேரில் இது வரைக்கும் என்ன சேர்த்து வைக்கல? என்ன சேர்த்து வைக்கல? ஆ? சத்தமா என்ன என்ன சொல்றாங்க? காசு அதெல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க. சீட்டு போட்டிருப்பாங்க, தங்க நகை சீட்டு போட்டிருப்பாங்க, நகை எடுத்து வச்சிருப்பாங்க, இடம் வாங்கி வச்சிருப்பாங்க. என்ன பொறுப்பு. பொறுப்பா? அது பிள்ளைகளுக்கு வளர வளர வரும். நான் கேட்கறது, பிள்ளைங்களுக்கு தான தர்ம புண்ணியம் சேர்த்து வச்சிருக்கோமா? இல்லை. நல்லா யோசித்து பாருங்க. என்ன பழமொழி இருக்கு? தர்மம் தர்மம் தலை காக்கும் அப்படின்ட்டு. எங்கேயாவது கீழே விழுந்து மொத்தமே அடிபடாம ஒரு ஆள் எந்திரிச்சு வாராருன்னா பக்கத்துல இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க? யார் செஞ்ச யார் செஞ்ச புண்ணியமோ உன்னைய காப்பாத்திருக்குப்பா. ம் அப்ப அந்த புண்ணியம் யார் செய்யணும்? அப்பா அம்மா செய்யணும். ஆனா இன்னைக்கு பிள்ளைகளுக்காக என்ன சேர்த்து வச்சிருக்கோம்? எவ்வளவு புண்ணியம் சேர்த்து வச்சிருக்கோம் அதை பாருங்க. எவ்வளவு புண்ணியங்கள் சேர்த்து வச்சிருக்கிறோம். இன்னைக்கு நற்செய்தி நூலில் மறைமுகமா நமக்கு சொல்லப்படுவது அதுதான். இயேசு வந்து ஒரு பக்கம் இறக்கப்படுறாரு, தன்னை தேடி வந்த மக்கள் சாப்பிடாம இருக்கிறாங்க, பசியோட அவங்க திரும்பி போய்விட மாட்டாங்க, அப்போ அவங்களுக்கு உணவு கொடுக்கணுங்கிறாரு. பிலிப்பு அப்படிங்கிற ஒரு அப்போஸ்தலர்கிட்ட கேட்கிறார் தம்முடைய சீடர்கிட்ட. அவர் என்ன சொல்றாரு? இவ்வளவு பேருக்கு நம்ம எப்படி கொடுக்க முடியும்? இருநூறு தெனாரியம் கொடுத்து வாங்கினாலுமே ஒரு சிறு துண்டு அப்பம் கூட என்ன செய்ய முடியாது, நம்ம கொடுக்க முடியாதே. ஏன்னா அவ்வளவு கூட்டம், ஏறக்குறைய ஏறக்குறைய பதினஞ்சாயிரத்துக்கு மேல இருக்கும். ஏன்னா ஆண்களுடைய தொகை எவ்வளவு? ஐயாயிரம். அப்படின்னா பெண்களுடைய தொகை டபுள் மடங்கா ட்ரிபிள் மடங்கா இருக்கும். ஆமாம், எல்லா கோயில்லையும் அப்படிதான். நம்ம கோயிலில் பார்த்தாலுமே அப்படிதான். ஆண்கள் எண்ணிக்கையை பார்த்து பெண்கள் எண்ணிக்கையை கூட்டணும் அப்படின்னா இரண்டு மடங்கு மேலாக தான் இருக்கும். அப்போ அவ்வளோ பேருக்கு சாப்பாடு இயேசு என்ன செய்வார்? இந்த நற்செய்தி பகுதியின் பின்னணியில் வந்ததுதான் கோயில்களில் அசனம் கொடுப்பது அப்படிங்கிறது. சரியா? பூசைக்கு வர வர்றவங்க என்ன செய்யக்கூடாது? பட்டினியாக போகக்கூடாது. நம்ம கோயில்லையும் வார வாரம் என்ன செய்கிறோம்? இப்போ அசனம் கொடுக்குறோம். நல்ல முயற்சி. அது தடையில்லாமல் போய்கிட்டு இருக்கு. யாராவது ஒரு நல்ல உள்ளம் என்ன செய்கிறாங்க? அசனம் கொடுக்க முன் வந்து கொண்டு இருக்கின்றீர்கள். நல்லது. அப்போ இந்த தான தர்ம புண்ணியம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு சேர்த்து வைக்கிறோம் அதுதான். ஏன் சொல்வார்ல, மண்ணுலகில் உங்களுக்கு என்ன செல்வம் சேர்த்து வைக்க வேண்டாம், அங்கே திருடரும் கண்ணமுட்டு திருடுவர், பூச்சியும் துருவும் அழித்து விடும் அப்படின்ட்டு. விண்ணல் விண்ணுலகில் உங்களுக்கு என்ன செல்வத்தை சேர்த்து வையுங்கள், அங்கே யாரும் திருடுவது கிடையாது. இப்ப நல்லா யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அதுதான் தர்மம், புண்ணியம் அப்படிங்கிறது. அந்த காலத்துல இந்த தர்ம தான தர்மம் செய்வதற்கு, புண்ணியம் செய்வதற்கு வாய்ப்பு வீடு தேடி வந்துச்சு.
வீடு தேடி கேட்டு வருவாங்களா இல்லையா? எனக்கு சின்ன வயசுல ஞாபகம் இருக்குது. இப்போ வீட்டில் உள்ள பெரியவங்க என்ன செய்வாங்க, நம்ம கையில் கொடுத்து போட சொல்லுவாங்க. ஏன்? வீட்டுக்கு இந்த சாம கொடைக்கு வந்தாலும் சரி, அல்லது பூகம்பம், வெள்ள நிவாரணம், இன்னும் ஏதாவது பஞ்சத்தில் அடிபட்டு எங்கே தான் வருவாங்க, சொல்லுவாங்க, நாங்கள் குஜராத்லேருந்து வரோம், வடக்கிருந்து வரோம், வெள்ளத்தில் வீடுகள் எல்லாம் போயிடுச்சு அப்படின்ட்டு. அப்போ ஒரு வீட்டிலேருந்து துணிமணி கொடுத்தாலும் சரி, சோறு போட்டாலும் சரி, அரிசி கொடுத்தாலும் சரி, ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்தாலும் சரி, நம்ம ஏதாவது அங்கே விளாண்டுக்கிட்டு இருந்தாலும் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டு பெரியவங்க நம்ம கையால் கொடுக்க சொல்லுவாங்க. ஏன்? அதில் ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, சின்ன வயசுலேயே நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு தான தர்மம் செய்கிறதுக்கு பழகி கொடுத்தோம் அப்படின்னா வளர வளர என்ன செய்வாங்க அவங்க, அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு தன்னை தேடி வர்றவங்களுக்கும் நிறைய உதவி செய்யக்கூடிய பழக்கம் உண்டாகும் அப்படின்ட்டு. ரெண்டாவது, அப்போ செய்யக்கூடிய அந்த உதவியோடைய அந்த புண்ணியம், அந்த பலன் யாருக்கு சேரணும் அப்படின்ட்டு, என் வீட்டு பிள்ளைகளுக்கு சேரட்டும், என் பிள்ளை கையால் கொடுக்க வைக்க என் பிள்ளைக்கு அந்த புண்ணியம் சேரட்டும் அப்படின்ட்டு. அன்புக்குரியவர்களே, ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கே கொடுக்கறதுக்கு யாரும் கிடையாது, நான் எங்கே கொடுக்க, இப்படி ஒரு பஞ்சப்பாட்டை ஈஸியாக பாடிடுவோம். அப்படி நினச்சிக்கிறது ஏன்ட்ட இல்லை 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 அப்படின்னா என்ன ஆகும்? இல்லாம தான் இல்லாம தான். ஆமாம், மத்தேயு நற்செய்தி பத்து எட்டுல என்ன சொல்லியிருக்கு? மத்தேயு நற்செய்தி பத்து எட்டுல பாருங்க. பைபிள் கொண்டு வரணும்.
நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள்.
ம் ம்
இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள்.
ம்
தொழுநோயாளரை நலமாக்குங்கள்.
ம் அடுத்து கவனிங்க.
பேய்களை ஓட்டுங்கள். கொடையாகப் பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள்.
கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். இயேசு அருமையா சொல்லியிருக்காரு, இலவசமாக பெற்றீர்கள், இலவசமாக வழங்குங்கள். இன்னைக்கு நம்ம எதையாவது சொல்ல முடியுமா, இது வந்து எனக்குள்ளது, நானா சம்பாதிச்சிருக்கேன், நானா சேர்த்து வச்சது அப்படின்ட்டு ஏதாவது சொல்ல முடியுமா? ம் வீடுகளில் பக்கத்து வீடுகளில் சொல்லிடலாம், கஷ்டப்பட்டு சீட்டு போட்டு அஞ்சு பவுன் செஞ்சுருக்கேன், வீட்டுக்காரர் லோன் எடுத்து இந்த வருஷம் தான் எனக்கு கல்யாணம் முடிச்ச நாளுக்கு பிறகு இப்போ தான் செயினை பெருசாக கூட ஒரு ஏழு எட்டு பவுனில் செஞ்சு தந்திருக்காரு அப்படின்ட்டு. ஆனால் கடவுளுடைய அனுகிரகம் இல்லாமல் எதுவும் நடக்காது, எதுவும் நடக்காது. இந்த விரலை கூட அசைக்க முடியாது. ஒரு எட்டு அடுத்த அடுத்த அடி எடுத்து வைக்கனாலுமே அதுக்கு யாருடைய அனுகிரகம் தேவை? கடவுளுடைய அனுகிரகம் தேவை. நம்ம என்னைக்கும் பெருமை பாராட்டக்கூடாது. இது என்னால் இந்த வீடு கட்டினேன், ஏன் உழைப்பு, ஏன் சேமிப்பு, நான் கஷ்டப்பட்டது, ஏன் தியாகம், எதுவும் கிடையாது. உழைக்கிறதுக்குள்ள கை கால்களையும் சரி, கண் பார்வையையும் சரி, இன்னும் நமக்கு ஆற்றலை சக்தி எல்லாம் தந்தது யாரு? எல்லாம் தந்தது கடவுள் தான். அப்ப எல்லாமே கடவுள் நமக்கு இலவசமாக தான் கொடுக்கிறாரு.
இப்ப நம்மளும் என்ன செய்யணும்? இலவசமாக பெற்றுக்கொண்டும் இலவசமாக இலவசமாக கொடுக்க வேண்டும். நானே கடன்ல இருக்கிறேன், எனக்கே ஒண்ணும் இல்லாம இருக்கிறேன், இந்த வார்த்தை என்ன செய்யக்கூடாது? வரவே கூடாது. எந்த ஒரு குடும்பமும் பிறருக்கு உதவி செய்யக்கூடாத, உதவி செய்ய முடியாத அளவில் ரொம்ப வறுமையானது கிடையாது எந்த குடும்பமும். அதே போல எந்த குடும்பமும் பிறரிடம் உதவி வாங்க முடியாது அப்படிங்கிற வகையில ரொம்ப வசதியான குடும்பமும் கிடையாது. மிகப்பெரிய பணக்காரர் வீட்டை எடுத்துக்கிட்டா கூட அவங்களுக்கும் வருமானத்தை தாண்டி என்ன இருக்கும்? ஒரு தேவை இருக்கும். அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா, நாங்கள் அடுத்த கட்டம் இந்த ஒரு இதுக்காக நாங்கள் எல்லாம் செஞ்சு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம், சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம், எங்கள் அடுத்த கட்ட முயற்சி திட்டம் எது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் பிறரை ஒப்பிட்டு பார்த்து என்ன செய்கிறோம்? என்கிட்ட ஒன்றும் இல்லை, என்கிட்ட குறைவாக தான் இருக்கு, எனக்கே தேவை என்று சொல்லுகின்றோம். ஒரு முறை ஒரு விறகு வெட்டி, விறகு வெட்டுகிறவர் தினசரி என்ன செய்வார்? காலையில் எழுந்தோடனே கடவுளை நினச்சி ஜெபம் பண்ணுவார். அது பிறகு விறகு வெட்ட போவார். அந்த வெட்டின விறகு சாயங்காலம் வரும்போதே ஒரு கிராமத்துக்கு போய் விற்றுட்டு அன்னன்னைக்கு செலவுக்குள்ள பைசா அவருக்கு கிடைக்கும். அப்போ ஒரு முறை காட்டுக்குள்ளே போனப்போ ஒரு நரி படுத்திருக்கும். நரியை பார்த்தோன்னே பயந்துடுவார். பயந்து ஒரு இடத்துல ஒளிவார். ஒளிஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும் அந்த நரிக்கு முன்னங்கால் ரெண்டும் என்ன செய்யாது, இருக்காது. அப்போ அந்த நரி பின்னங்காலை மட்டும் ஊனிட்டு அங்கங்கே அப்படியே ஊர்ந்து போய்கிட்டே இருக்கும். இவருக்கு ஒரு சந்தேகம், இந்த நரி எப்படி உயிர் வாழுது? இதால் நடக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, எதையும் பிடிச்சி திங்கவும் முடியாது, எப்படி உயிர் வாழுது அப்படின்ட்டு இன்னைக்கு பார்ப்போம்னு சொல்லி அன்னைக்கு விறகு வெட்டாமல் ஒரு மரத்து ஓரத்தில் நின்று பார்த்துட்டே இருக்கிறாரு. ஒரு புலி என்ன செய்யுது, ஒரு மானை அடித்து வேட்டையாடி அந்த மானை தன்னுடைய வாயில கவிட்டு வருது. வந்து அந்த நரி இருந்த இடத்துக்கு கொஞ்சம் தூ-, கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சு கொண்டு அந்த மானில் தனக்கு எவ்வளோ தேவையோ ஒரு பாதிக்கு மேலே சாப்பிட்டுட்டு மீதி என்ன செஞ்சிருது அப்படியே போட்டுட்டு போயிடுது. இந்த நரி மெல்ல மெல்ல ஊந்து போய் அந்த புலி போட்டுட்டு போன மீதி இறைய இது என்ன செய்யுது, சாப்பிடுது. அப்போ அந்த விறகு வெட்டி பார்த்தாரு, என்ன நினப்பு வந்துச்சு இவருக்கு? என்ன நினப்பு வந்துச்சு? கடவுளை நினைக்காத இந்த நரிக்கு கடவுள் என்ன செய்யறாரு, சாப்பாடு போடுதாரு. பக்தியே இல்லாத இந்த நரிக்கு கடவுள் எப்படியா சாப்பாடு போடுதாரு. அப்போ தினசரி கடவுளை நினைக்கிற எனக்கு கடவுள் சாப்பாடு போடாம இருப்பாரா? நான் இனிமே என்ன செய்ய போறதில்லை, நான் இனிமே விறகு வெட்ட போறதில்லை அப்படின்ட்டு கோடாரியை தூக்கி தூர எறிஞ்சிட்டு நேரா வீட்டுக்கு போறாரு. நல்லா தூங்குறாரு. காலையில எழுந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி கோயிலுக்கு போய் உட்காந்துருந்தாரு. என்ன சொல்றாரு? சாமி, நான் உன்னை தான் தினசரி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இனிமே எப்பொழுதும் உன்னை தான் கும்பிட போறேன், நான் வேலைக்கு போறது கிடையாது. அந்த பக்தி இல்லாத ஜெபமே பண்ணாத அந்த நரிக்கு நீ என்ன செய்த சாப்பாடு போடுத, நான் கோயில தான் உட்கார போறேன், எனக்கு சாப்பாடு போடணும் அப்படின்ட்டு. இந்த வெள்ளாளங்கோட்டை செபஸ்தியார் கோயிலா சாப்பிட்றதுக்கு ஆ? கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. காலை சாப்பாடு, காலை என்னது சாப்பாடு நேரம் பசி அப்படியே வயிற்று கிள்ளுது. அங்கங்கே பார்க்காரு, சாப்பாடு எதுவும் செய்யல, வரல. சரி கொஞ்சம் லேட்டாக வரும்னு பார்க்காரு, சாப்பாடு வரல. இப்போ என்ன நினைக்காரு, கடவுள் ஒரேடியாக மதிய சாப்பாடு நல்லா கொடுப்பாரு அப்படின்னு நினச்சி என்ன ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மதிய சாப்பாடும் வந்த பாடு இல்லை. சரி சாயங்காலம் விரதம் முடிச்சு சாப்பிட்ற மாதிரி கடவுள் நிறைய கொடுப்பாரு அப்படின்னு நினச்சி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் தூங்குதாரு. சாயங்காலம் வருது, இருட்டுது, என்ன செய்யலை, சாப்பாடு வந்த பாடு இல்லை. இவருக்கு கோபம் தாங்க முடியல. கத்துறாரு, கடவுளே உம்மை நம்பி வந்தா எனக்கு இப்படிதான் செய்வீரா? ஆ, திரும்ப அதே சொல்றாரு, அந்த பக்தி இல்லாத ஜெபம் ஜெபம் பண்ணாத நரிக்கு என்ன செய்தீரு, நீர் சாப்பாடு போடுறீரு, உம்மை நினைச்சு வந்திருக்கேன், எனக்கு என்ன செய்யல, சாப்பாடு போடலை அப்படின்ட்டு. கடவுள் என்ன சொன்னாரு, அட முட்டாளே, நீ நரிட்ட இருந்து மட்டும்தான் என்ன செய்யற, இந்த பாடத்தை கத்துக்கிடுற. இன்னொரு புலின்னு ஒண்ணு இருந்துச்சுல்ல, அதுகிட்ட இருந்தா நீ பாடம் கத்துக்கணும். அது என்ன செஞ்சுச்சு, தனக்குள்ள இறைய அது ஓடி போய் உழைச்சு அது தேடுச்சு. தான் சாப்பிட்டது போக தனக்கு தேவையானது போக மீதி உள்ளது என்ன செஞ்சுச்சு, அடுத்தவங்களுக்காக விட்டுட்டு போச்சு. நீ அந்த புலிகிட்ட இருந்து கத்துக்கோ அப்படின்னு மண்ணில கொட்டுற மாதிரி கடவுள் அறிவுரை சொன்னார். அன்புக்குரியவர்களே, எனக்கு ஒண்ணு இல்லை அப்படின்னு குறப்பட்டுக்கிட்டு இருந்தா இப்படிதான். எனக்கு கடவுள் என்ன செஞ்சிருக்கிறாரு, எனக்கு கடவுள் இலவசமாக எல்லாம் தந்திருக்கிறாரு. என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் அடுத்தவங்களுக்கு செய்யணும். அதுதான் அதுதான் நம்முடைய புண்ணிய கணக்கு. நாம் சேர்த்து வைக்கக்கூடிய தர்மம். தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க, அது உண்மை. தலையை மட்டுமல்ல, என்னத்தை காக்கும், தலைமுறையே காக்கும். தர்மம் செய்யுங்கள், அதிகமாக தர்மம் செய்யுங்கள். முன்னாடி மாதிரி வீடுகளுக்கு யாரும் தேடி வர்றது கிடையாது. அப்ப நாம தான் தேடி செய்யணும். ஏன்னா மற்றதெல்லாம் தேடி சம்பாதிச்சிடலாம். ஆனா புண்ணியம் அப்படிங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்துல ரொம்ப அதிகமா போய் தேடி செய்யறதாகி போச்சு. இன்னைக்கு புண்ணியமே இல்லாத ஒரு தலைமுறையை இன்னைக்கு வளர்ந்துகிட்டு இருக்குது, அப்படித்தானே? ஆ? நம்ம பிள்ளைங்கிட்ட கேட்குறோம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய எங்க அப்படின்னா ஆசிரமத்துக்கு போகணுங்க. ஆசிரமத்துக்கு போயிருக்கீங்களா? இல்லை. வேற எப்படி அந்த ஒரு உதவி செய்யக்கூடிய மனநிலை என்று வரும்? பைபிள் என்ன சொல்லியிருக்கிறது? லூக்கா நற்செய்தி ஆறு முப்பத்தி எட்டு எடுங்க. லூக்கா நற்செய்தி ஆறு முப்பத்தி எட்டு.
லூக்கா ஆறு முப்பத்தி எட்டு.
புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்ற வேண்டும்.
ஆ இருங்க இருங்க ஆறு முப்பத்தி எட்டு. லூக்கா ஆறு முப்பத்தி எட்டு.
கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நல்லா கவனிங்க, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இது நிறைய அனுபவம் நான் தனிப்பட்ட முறையில் நானும் பெற்றிருக்கிறேன், மற்றவங்க சொல்றதும் கேள்விப்பட்டிருக்கேன். நூறுரூவா செஞ்சோம் அப்படின்னா கடவுள் நமக்கு எவ்வளோ கொடுப்பாரு? கடவுள் எவ்வளோ கொடுப்பாரு? ம் ஆயிரம் ரூபாய் குறையாம கொடுப்பாரு. ஆமா, நெசந்தான். நீங்க சிரிக்கணும்னு இல்லை, மனமு வந்து ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க மனமு வந்து செய்யுங்க, உங்க கஷ்டம் கஷ்டமாவே வராமலே கடவுள் பார்த்துக்கிடுவார். அதுதான். ஆமா, சாமியார் சொன்னாரு அப்படின்ட்டு இந்த வட்டி கடைக்காரனுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உனக்கு கொடுக்க எனக்கு பத்தாயிரம் வரல அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி செய்யக்கூடாது. தேவையில் இருப்பவர்களை பாருங்க, யார் கஷ்டப்படுறாங்களோ, ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்றுக்கிட்டு வர்றவங்க, இன்னும் பிள்ளைங்களுடைய திருமண காரியத்துக்காக செலவுக்கு இல்லாதவங்க, பிள்ளைங்களுடைய படிப்புக்கு ஹாஸ்டலில் படிக்கிற ரொம்ப தாய் தகப்பன் இல்லாத குழந்தைங்களுக்கு, இல்லை கஷ்டப்பட்ட குடும்பத்தில் ரெண்டு ரெண்டு குழந்தைங்க, மூணு குழந்தைங்க, நாலு குழந்தைங்க இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு தேவைகள், இன்னும் சொந்த வீடு கூட இல்லாமல், ஒரு உழைப்பதற்கு ஒரு மூலதனம் இல்லாமல், தொழில் வாய்ப்பு இல்லாமல் எவ்வளவோ கஷ்டங்கள், கடன்கள் இருக்கக்கூடிய குடும்பங்கள் எக்கச்சக்கம். இன்னைக்கு யாரும் தன்னுடைய கஷ்டத்தை வெளியில் சொல்வது கிடையாது, உள்ளுக்குள்ளே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தேவைகள் நம்மால் அறிஞ்சுக்கிட முடியுதா? கிடையாது. இதுதான் உண்மையான தான தர்மம். இதுதான் உண்மையான தான தர்மம். கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அடுத்து
அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார்கள்.
நல்ல வசனத்தை பாருங்க. அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார்கள். அடுத்து,
நீங்கள் எந்த அளவையால் அளக்கின்றீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும்.
நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு உங்களுக்கு அளக்கப்படும். ஆண்டவர்கிட்ட வேண்டுறோம்னா எதை சொல்லி வேண்டுவோம்? ஜெபம் பண்றீங்க, திடீர்னு ஆண்டவர் வந்து நிற்காரு, சரி உனக்கு என்ன வேணுமோ நான் தாரேன், அதுக்கு முன்னாடி நீ செஞ்ச புண்ணியங்களை கொஞ்சம் சொல்லு, தான தர்மம் சொல்லு அப்படின்னா என்ன செய்வோம்? ஆண்டவரே எனக்கே ஒன்றும் இல்லை, நான் என்னத்தை செய்ய? அவர் என்ன செய்வார்? அவர் என்ன செய்வார்? என்கிட்டையும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார்.
ஏழைக்கு இறங்குகிறவர் கடவுளுக்கு கடன் கொடுக்கின்றார். இன்னைக்கு யாராவது நம்மகிட்ட உதவி கேட்டு பஸ் ஸ்டாண்ட்லேயோ தெருக்கள்லையோ அல்லது வீடுகளுக்கோ கேட்டு வராங்கன்னா அவங்கள பார்த்து என்ன செய்யறோம்? நம்ம தீர்ப்பு தான் சொல்றோம், அப்படிதானே? கை காலெல்லாம் நல்லா இருக்கு, ம் சொல்றோமா இல்லையா? கை கால் நல்லா இருக்கு, நீ வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டியது தானே அப்படின்ட்டு. ஆனா கடவுள் இதை சொல்வதற்காக நம்மளை படைக்கல. அந்த இடத்துல கடவுள் நமக்கு செய்த மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நம்ம உணரலாம். நம்மகிட்ட கேட்கிறவங்கள நம்மகிட்ட கை நீட்டி கேட்கிற ஸ்தானத்துல கடவுள் வச்சிருக்கிறாரு. ஆனா நம்மளை எப்படி வச்சிருக்கிறாரு? கொடுக்கிற ஸ்தானத்துல வச்சிருக்கிறாரு. அதை நினைச்சு பார்ப்போம். கேட்கறது யாரு, அவங்களுக்கு எத்தனை வயசு, கைகள் நல்லா இருக்கா, எப்படி ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க, செயின் போட்டிருக்காங்களா, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. இது நமக்கு தேவையில்லாத, சரியா? யாரோ ஒருத்தர் நம்மகிட்ட வந்து கேட்குறாங்களா, என்ன என்ன நம்ம நினைக்கணும்? என்னுடைய என்னுடைய தர்ம பையில இன்னைக்கு ஒரு புண்ணியம் சேரப்போகுது, அதுதான் என் கடமை. என்ன செஞ்சுட்டேன், நான் போட்டுட்டேன், அவ்வளவுதான். அது அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, ஏமாத்துறவங்களோ ஏமாத்தாதவங்களோ அது அவங்கள பொறுத்து. ஆனா கடவுளை பொறுத்தவரையில எப்படி, என்னை என்கிட்ட கேட்டு வந்தாங்க, தேவையில இருக்காங்கன்னு தெரிஞ்சு நான் போட்டுட்டேன், அவ்வளவுதான். சரிதானா? இதுதான். அதே போல கொடுக்கறதுல கஞ்ச பிசுனாரியா இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? தாராள உள்ளத்தோடு, தாராள உள்ளத்தோடு. கேட்கறது கொடுக்கறதுக்குள்ள கை எப்படி இருக்கும்? கேட்கிறவங்க எப்படி கேட்பாங்க? கேட்கும்போது கை எப்படி இருக்கும்? எல்லாரும் கை வைங்க. கேட்கும்போது கை எப்படி இருக்கும்? ம் நான் தமிழ்ல பிரசங்கம் வைக்கிறது புரியுதா புரியலையா? இல்லை இங்கிலீஷ்ல வைக்க ஆரம்பிச்சிருவேனே. கேட்கும்போது கை எப்படி இருக்கணும்? இப்படி இருக்குது. கொடுக்கும்போது கொடுக்கும்போது ம் கொடுக்கும்போது எப்படி இருக்கணும்? கொடுக்கும்போது இப்படின்னு சொல்றோம், அப்படிதானே? இதுதான் தவறு. கொடுக்கிறவங்க கை எப்படி இருக்கணுமா? இப்படி இருக்கணுமா? உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ அப்படின்ட்டு, உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ அப்படின்ட்டு. கேட்கிறவங்க என்ன செய்யணும்? அப்படி எடுக்கிற மாதிரி. இப்படி என்னைக்காவது ஒரு நிலம் நிலைமை வருமா? வராது. கோயிலில் கூட காணிக்கை எடுக்கணும்னாலும் அப்படி வராது. என்னைக்காவது ஒரு நாள் சொல்லி நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு வாங்க, ஆ இருக்கிறதெல்லாம் அப்படி வச்சிருங்க, நாங்கள் எவ்வளோ தேவையோ எடுத்துக்கிறோம்னு சொன்னால் என்ன செய்வீங்க? அன்னைக்கு பூசைக்கே வர மாட்டோம். ஆமாம், அன்புக்குரியவர்களே, பிள்ளைங்களுக்கு நீங்க சொத்தை சேர்த்து வைக்கீங்களோ, வீடு கட்டி வைக்கீங்களோ, நகையை சேர்த்து வைக்கீங்களோ தெரியாது. ஆனா என்ன சேர்த்து வைங்க? தான தர்ம புண்ணியங்களை சேர்த்து வைங்க. ஏழை எளியவங்களுக்கு செய்யுங்க, பிள்ளைங்க கையால செய்யுங்க, கூட்டு போங்க பிள்ளைங்களை. அனாதை பிள்ளைங்க ஆசிரமம் இருக்குது, மன வளர்ச்சி குன்றியவங்களுடைய ஆசிரமம் இருக்குது, அடுத்து முதியோர் இல்லம் இருக்குது, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு என்ன செய்யுங்க? ஆ? கோயில்பேட்டிலையும் சரி பாளையங்கோட்டையிலையும் சரி ஹை கிரவுண்டு கூட்டு போ, சும்மா போங்க. ஒரு ஒரு பத்து பாக்கெட்டு ரொட்டி வாங்கிட்டு போங்க, இல்லை ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கிட்டு போங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டவங்க தான். ஆமாம், யாரும் என்னன்னு முகத்தாட்சியும் பார்க்க வேண்டாம். ஒவ்வொரு பெட்டுக்கு ஒரு வாழைப்பழம் ஒரு ரொட்டி வச்சுட்டு நீங்கள் உங்கள் பிள்ளைங்கிட்ட ஒன்றும் சொல்ல வேண்டாம், வா அப்படின்னு கூட்டு போயிட்டு பிள்ளைங்க கையால் அதை கொடுக்க வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு மன நிறைவு இருக்கும். பிள்ளைங்களுக்கு அதில் ஒரு பெரிய பாடம் ஒன்று பிள்ளைங்க கற்றுக்கிடும். பிள்ளைங்களுடைய பிறந்தநாள் வருது, உங்கள் கல்யாண நாள் வருது, முக்கியமான ஒரு விசேஷம் வருது, நம்ம நம்ம வீட்டில் இறந்தவங்களுடைய நினைவு நாள் வருது, என்ன செய்யுங்க? ஒரு அனாதை ஆசிரமம், ஒரு முதியோர் இல்லத்துக்கு போய் அன்னைக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு எவ்வளோப்பா, நாங்கள் வந்து சாப்பாடு போடுறோம். அப்போ அத்தனை பேருக்கு நம்ம கையால் சாப்பாடு செய்யும்போது எவ்வளவு புண்ணியங்கள் சேரும். நம்முடைய ஆபத்து காலத்துல கடவுள் தானாக இறங்கி வந்து நமக்கு உதவி செய்வார். நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். ஒண்ணு, நமக்கு துன்பமோ ஆபத்தோ வராமலே கடவுள் தடுத்து விடுவார். அப்படி வந்து திக்குமுக்காடி நிற்கும் பொழுது யார் வழியாவது என்ன செய்யும்? நமக்கு நாம் செய்த உதவி, நம்முடைய முன்னோர்கள் செய்த புண்ணியம் நம்மை தேடி வந்து அந்த ஒரு இக்கட்டான சூழல்ல இருந்து நம்மளை என்ன செய்யும்? மீண்டெடுக்கும். அதுதான். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வாயிலேயே வடை சுடுறது தான் இன்னைக்கு அதிகமாகி போச்சு. அப்படிதானே? யாக்கோபு நற்செய்தியில இரண்டாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வாசிங்க. யாக்கோபு திருமுகம், யாக்கோபு திருமுகம் இரண்டு பதினஞ்சு பதினாறு வாசிங்க. முன்னூத்தி ஐம்பத்தி நாலாவது பக்கம், புதிய ஏற்பாட்டுல கடைசி முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு பக்கம், இரண்டாவது பிரிவு பதினஞ்சு பதினாறு. ஒரு நல்ல ஒரு கதை மாதிரி சொல்வாரு யாக்கோபு திருத்தூதர். வாசிங்க.
ஒரு சகோதரன்
ஒரு சகோதரன் அல்லது ஒரு சகோதரி ம்
சகோதரி போதிய உடையும் அன்றாட உணவும் இல்லாதிருக்கும்போது
நல்லா பாருங்க, ஒழுங்கா உடுத்துறதுக்கு துணிமணி இல்லை, சாப்பிட்றதுக்கு வசதி கிடையாது. அப்படி இருக்கும்போது
அவர்களுக்கு உடலுக்கு தேவையானவைகள் எவற்றையும் கொடாமல்
அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸோ சாப்பாடோ நம்ம கொடுக்காம
உங்களுள் ஒருவர் அவர்களை பார்த்து,
நம்மள ஒருவர், யாரு யாராவது ஒருத்தர் கை தூக்குங்களேன். யாரும் கை தூக்க மாட்டோம், சரியா? ஏன்னா நம்மள ஒருவர் இல்லாம நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லுதோம்? ஆ.
நலமே, சென்று வாருங்கள்.
அவங்கள பார்த்து என்ன சொல்லுதோம்? சரி பத்திரமா போயிட்டு வாங்க. அவங்க உடுத்த துணிமணி இல்லாம இருக்கிறாங்க, அரைகுறையா கந்தலும் ஆ, இப்படி கிழிஞ்சதுமா இருக்குது, சாப்பிடுறதுக்கு ஒண்ணும் இல்லாம இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து என்ன சொல்லுதோம்? சரி பத்திரமா போயிட்டு வாங்க. அடுத்து என்ன சொல்லுதோம்?
குளிர் காய்ந்து கொள்ளுங்கள்,
குளிர் காய்ந்து கொள்ளுங்கள்னா என்னது? உடம்பெல்லாம் பார்த்துக்கோங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து
பசியாற்றிக் கொள்ளுங்கள்
நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்திக்கோங்க. இதெல்லாம் வாய் வழியா சொல்றது ஈஸி, அப்படி தானே? அப்படி சொன்னோம்னா ம் என்பார் என்றால் அதனால் பயன் என்ன?
என்பார் என்றால் அதனால் பயன் என்ன?
ஒரு பயன் இல்லை, ஒரு பயன் இல்லை. கொடுக்கணும், கொடுங்கள். அதான் இன்னைக்கு எத்தனை பேர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம், கொடுக்கதையும் மறந்தாச்சு. அந்த தலைமுறை அப்படியே விட்டு போச்சு. தான தர்ம புண்ணியம்னா என்னன்னே தெரியல. எதுலேருந்து கொடுக்கணும், எப்படி கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் இன்னைக்கு மறந்து போச்சு. அடுத்து அதே போலவே நம்பிக்கையும் செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே உயிரற்றதாக இருக்கும்.
அதே செயல்
இங்க பாருங்க, நம்முடைய விசுவாசம் செயல் வடிவம் எப்படி பெறுது? ஏழை எளியவருக்கு உதவி செய்வதன் மூலமாகத்தான். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் ஒரு அருமையான ஒரு போதனையை சொல்லியிருக்காரு. இன்றைக்கு வந்து பற்றாக்குறை கிடையாது. இன்னைக்கு உலகத்துல வறுமை இருக்குது, ஏழ்மை இருக்குது, நிறைய பேர் சாப்பிடாம பசியா பட்னியா இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு என்ன பற்றாக்குறையா? இல்லை, பகிராக்குறை. பகிராக்குறை. தேவைக்கு போக என்னிடத்துல அதிகமா இருக்கு அப்படின்னா அது வந்து யாருக்குள்ளது? எங்கேயோ ஒரு இடத்துல இல்லாம இருக்கிறாங்கல்ல, அது அவங்களுக்குள்ளது. ஆமா, அது அவர்களுக்குள்ளது. எத்தனை ட்ரெஸ்ஸு நம்மளால போட முடியும் ஒரே நேரத்துல? ஒரு ட்ரெஸ்ஸு தான், சரியா? ஒரு நேரத்துல ஒரு ட்ரெஸ் தான் போட முடியும். அஞ்சு சட்டை போட்டு வந்தா என்ன சொல்லுவாங்க என்னைய? ம் என்ன சத்தமா சொல்லுங்க? கோட்டிக்காரன் அப்படிம்பாங்க. என்கிட்ட ஐம்பது சட்டை இருக்குங்கிறதுக்காண்டி அஞ்சு சட்டை போட முடியும் ஒரே நேரத்துல? உலகம் கோட்டிக்காரன் அப்படிம்பாங்க. அந்த கோட்டிக்காரத்தனத்தை தான் நம்ம பெருமை நினைச்சு எங்க வச்சுட்டு இருக்கோம்? பீரோல வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆமா, அதிகபட்சம் எவ்வளவு சாப்பாடு சாப்பிட முடியும்? ஒரு தட்டு நிறைய வச்சு சாப்பிட முடியும். இட்லினா ஆ? ஒரு பத்து இட்லி, சரியா? ஆமா, அதுக்கு மேல சாப்பிட முடியாது. அவ்வளவுதான் இது தேவை, அவ்வளவுதான். ஆனா தேவைக்கு அதிகமா ஆசை, பேராசை. இன்னைக்கு அதுதான் நம்மளை ரொம்ப சுயநலம் உள்ளவர்களாக மாத்துது. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஒருத்தருக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், உதவி செய்யாம தூங்க மாட்டேன் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு வைராக்கியம் வச்சுக்கிடணும். ஒரு நாளைக்கு ஒரு நன்மையாவது செய்வேன், அதுவும் ஏதாவது ஒரு ஒரு பொருள் உதவியில், ஒரு சாப்பாடு, ஒரு சின்ன ஒரு செலவுக்கு, ஒரு அரிசி, ஒரு பழம் வாங்கி கொடுக்குறது, ஏதாவது ஒரு தர்மம் செய்யாம நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்தோம் அப்படின்னா நம்முடைய தர்ம கணக்கு எங்க போயிரும்? எங்க இருக்கும்? நம்ம தான் நம்ம தான் தர்மத்துல உயர்ந்து போயிருவோம்.
நாம் தான் தர்மத்தில் உயர்ந்து நிற்போம். கர்ணன் அப்படின்னு ஒரு படம் ஒன்று உண்டு, பார்த்துருப்பீங்கள்ல, பழைய படம். அதில் என்ன ஆகும்? அந்த கர்ணனை யாராலையும் கொல்ல முடியாது. ஏன்? அவர் செய்த உதவி உதவி எல்லாவற்றையும் தடுத்து விடும். அவரை நோக்கி அம்பு எய்வாங்க, அந்த அம்பு எப்படி மாறிவிடும்? பூவா மாறிவிடும். ஆமா. அப்போ ஒருவர் ஒருவர் தர்மம் செய்தால் எந்த ஆபத்தும் உன்னை அணுகாது அப்படிங்கிறது அந்த ஒரு படத்து மூலமா விளக்கியிருப்பாங்க. அன்புக்குரியவர்களே, அது உண்மைதான், உண்மைதான், யதார்த்த வாழ்க்கையில் உண்மை. தர்மம் செய்து பாருங்கள், ஆபத்தை வலா வராமல் விலகி செல்லும். ஆபத்தை வராமல் விலகி செல்லும். கொடுங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதமாக பல மடங்காக கொடுக்கப்படும். ஆமென்.